ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் மாஸ் காட்டினது நோட்டா தான் போலயே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட தேர்தல் முடிவுகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த இடைத்தேர்தலில் என்னதான் ஆளுங்கட்சியான திமுக வின் பண்ணாலும் இந்த ஒரு வெற்றியை அந்த அளவுக்கு கொண்டாட முடியாதுங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் திமுக வெறும் 4000 வாக்குகள் தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. போன இடைத்தேர்தலில் திமுக 1,10,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,14,000 வாக்குகள் வரைக்கும் தான் வந்து வாங்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் 4000 ஓட்டு மட்டும்தான் அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் 13,000 வாக்குகளுக்கு மேலே அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஏன்னா போன எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி 10,800 வாக்குகள் தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இந்த எலெக்ஷனில் 23,900 வாக்குகளுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. இதுலேருந்து போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு வந்து தெரியுது. இதெல்லாம் விட பிரமாதம் என்ன அப்படின்னா நோட்டா தாங்க. ஏன்னா போன எலெக்ஷனில் நோட்டாக்கு விழுந்த வாக்குகள் வந்து வெறும் 780 அந்த அளவுக்கு தான் வந்து வாக்குகள் விழுந்துச்சு. ஆனால் இந்த தடவை நோட்டாவுக்கு எவ்வளோ ஓட்டு தெரியுமா விழுந்திருக்கு? 6040 ஓட்டுகள் வந்து விழுந்திருக்குங்க. அந்த அளவுக்கு போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனில் நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, பெரிய கட்சிகளான அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் வந்து இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை. இவங்களோட வாக்குகள் வந்து பெருசா திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகவே இல்லைங்க. இதுதான் திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா திமுக என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அதிமுக பாஜகலாம் போட்டியிடல, அவங்களோட வாக்கை எப்படியாவது நம்ம பக்கம் இழுத்துடணும்னு சொல்லி பயங்கரமா முயற்சி பண்ணாங்க. ஆனா என்னதான் முயற்சி பண்ணாலும் அவங்களோட வாக்குகள் வந்து இவங்க பக்கம் வரவே இல்லைங்க. அவங்களோட வாக்குகள் மேக்சிமம் நோட்டாக்கு வந்து விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கும் அதிகமாக வந்து விழுந்திருக்கே தவிர திமுகவுக்கு கொஞ்சம் கூட ஷிஃப்ட் ஆகவே இல்லை. ஏன்னா போன தடவை வாக்குகள் வந்த அளவுக்கு இந்த தடவை வாக்குகள் விழுகலை. ஒட்டுமொத்த ஓட்ஸே வந்து போன தடவை விட இந்த தடவை கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா போன இடைத்தேர்தலில் 1,70,000 வாக்குகளுக்கு மேலே போலாச்சு. ஆனால் இந்த எலெக்ஷனில் 1,54,000 வாக்குகள் வரைக்கும் தாங்க வந்து போலாயிருக்கு. அதனால் போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது 16,000 வாக்குகளுக்கு மேலே கம்மியாக வந்து விழுந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெளிவாக தெரியுது அப்படின்னா, மற்ற கட்சிகளோட ஓட்டு திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆகவே இல்லைங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு வெற்றியை திமுக அந்த அளவுக்கு பெருசாக கொண்டாட முடியாதுங்க. ஏன்னா இடைத்தேர்தல் எந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். அப்பேற்பட்ட இடைத்தேர்தல்லையே எந்த எதிர்கட்சிகளும் இல்லாமல் வெறும் 4000 வாக்குகள் தான் அதிகமாக வாங்க முடியுது அப்படின்னா இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான். ஏன்னா இப்போ இந்த ஒரு இடைத்தேர்தலை ரெண்டே கட்சி தான் வந்து போட்டிட்டு இருக்காங்க. இதே 2026 தேர்தலில் விஜய் வராரு, எக்கச்சக்கமான கட்சி இருக்கு, பல பக்கம் ஓட்டு பிரியும். ஸோ இந்த மாதிரிலாம் கால்குலேஷன்ஸ் இருக்கும்போது அப்போ வந்து திமுகவுக்கு எலெக்ஷன் பயங்கர க்ளோஸாக போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த இடைத்தேர்தல் வெற்றியை அந்த அளவுக்கு பயங்கரமாக கொண்டாடாமல் இதை வந்து திமுக கொஞ்சம் கவனமாக தாங்க வந்து பார்க்கணும். அதே சமயத்தில் இந்த ஒரு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய கட்சிகளே இங்கே போட்டியிடாமல் இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி நாங்கள் வந்து தனித்து போட்டிடுவோம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு போன தடவை விட இந்த தடவை 13,000 வாக்குகளுக்கு மேலே அதிகமாக வந்து வாங்கியிருக்காங்க. என்ன நாம் தமிழர் கட்சி இவ்வளோ வாக்குகள் வாங்கினாங்க, இன்னும் ஒரு 2000 வாக்குகள் வாங்கி டெபாசிட்டை இழக்காமல் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஒரு சிறப்பான விஷயமா வந்துருந்துருக்கும். ஆனால் என்னதான் அவங்க டெபாசிட்டை இழந்திருந்தாலுமே கூட போன தடவை விட இந்த தடவை இவ்வளோ வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியையும் பாராட்டி ஆகணும். அதே சமயத்தில் எங்களோட கட்சிகள் போட்டி இல்லைன்னா கூட நாங்கள் எங்களோட ஓட்டுரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம்ப்பா, எங்களோட ஓட்டை வந்து கரெக்டாக நாங்கள் நோட்டாக்காவது போட்டே தீர்வோம்னு சொல்லி மக்கள் ஒரு சில பேர் நோட்டாக்கு ஓட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் பாராட்டி தாங்க வந்து ஆகணும். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவாக புரியுது அப்படின்னா 2026 தேர்தல் பயங்கர க்ளோஸாக போகுது அப்படின்ற மட்டும் தெளிவாக புரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடைத்தேர்தல் முடிவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.